எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam மாநகரில் முதல் முறையாக தாஜ்மஹால் பொருட்காட்சி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, கும்பகோணம். பதினெட்டாம் தேதி முதல் மாலை நான்கு முப்பது மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடைபெறுகிறது. தாஜ்மஹால் பொருட்காட்சி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை. உண்டு மகிழவும், ராட்டினங்களில் சுற்றி மகிழவும், பொருட்காட்சியில் பொருட்களை வாங்கி மகிழவும் வாருங்கள். செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, தாஜ்மஹால் பொருட்காட்சி, கும்பகோணம்.
ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விமர்சிக்காதே, விமர்சிக்காதே, விமர்சிக்காதே. தலைவர் ராகுல் காந்தியை விமர்சிக்காதே. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தியை விமர்சிக்காதே. எதிர்க்கட்சி தலைவர் ராஜீவ் கா- ராகுல் காந்தியை விமர்சிக்காதே, விமர்சிக்காதே. எச்ச அடக்கிடு, அடக்கிடு, உன் நாவை அடக்கிடு, நாவை அடக்கிடு. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். கட்சி தலைவர் ராஜீவ் கா- ராகுல் காந்தியை விமர்சிக்காதே, விமர்சிக்காதே. இது மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் கண்டனத்தை கண்டிக்கிறோம்.